நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து.
நீங்கள் அசதியாயிராமல் ஆ ஆ ஆ ஆ Amen. நாம் அசதியாய் இருக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். நீடிய பொறுமை உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்து தேவனுடைய வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொண்டவர்களை நாம் பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அநேக பேர் தேவனுடைய பிள்ளைகளை பின்வாங்கி போனவர்களை இன்றைக்கு பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறார்கள். உலகத்தில் உள்ளவர்களை, உலகத்தில் உள்ளவர்களை இன்றைக்கு பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறார்கள். உலகத்தை, உலகத்தில் உள்ளவர்களை, உலகத்தில் உள்ளவர்களை நாம் பின்பற்றுகிறவர்களாய் இராமல், மாறாக தேவனை விசுவாசித்து, தேவனை நம்பி, தேவனுடைய வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொண்டவர்களை நாம் பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆமென். இந்த காரியங்களிலே நாம் கவனமாய் இருந்து நாம் செயல்படும் போது நிச்சயமாகவே மிக பெரிதான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்கிறதுல யாதொரு சந்தேகமும் நமக்கு அவசியமே இல்லை. ஆமென்.